Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த சண்டே பிளாக் தான் நான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வேலை இவ்வளோ தான் அப்படின்னு வந்து கிடையாது. இன்றைக்கி ஊர்பட்ட வேலை, அதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளாரே வந்து ஒரு வழி ஆயிடுச்சு. இப்போயே மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்பதே கால் பக்கம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஆனால் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா சரி நம்ம வீடியோ கவர் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இதையும் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து டெலிவரி கொடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நான்லாம் போய் வெளியில் டைலர்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. நான் வந்து எனக்குன்னு ட்ரெஸ்ஸு தைக்கிறதே வந்து கிடையாது. நிறையா டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெஸ் தைக்கலாம் தைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறது. அதுக்கப்புறமே இது வந்து சரி நம்மளோட தைக்கிற நேரம் வந்து வேறு யாராவது கஸ்டமருக்கு தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே வந்து தள்ளி தள்ளி போயிடுது. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, அதனால் வந்து அதுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ட்ரெஸ் எல்லாமே வந்து ரிலேஷன் வந்து வச்சு கொடுத்துருந்தாங்க. அது சரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி நமக்கும் வந்து கொஞ்சம் ஸ்டி நானும் எங்கள் பொண்ணும் வந்து ஒரு ஒரே மாதிரி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகலாம் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுதான் வந்து இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண. காலையில் மார்னிங் எழுந்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து நேற்று நைட்டே வந்து நான் போட்டுட்டேன். ஸ்டிச்சிங் மட்டும்தான் வந்து இது மார்னிங் எழுந்து வந்து ஸ்டிச் பண்ணுனது. இந்த சாரீக்கு தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து பண்ணியிருக்குது. ஏன்னா நமக்கு கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான். இந்த சாரியில் வர ப்ளவுஸ் வந்து இந்த கலர்லேயே கொடுத்துருந்தாங்க, ப்ளைன் கலரில். இப்போ அதோட ப்ளவுஸ் டிசைன் வந்து பார்த்துடலாம். இது வந்து என்னோட ஓன் ப்ளவுஸ் தான். இந்த ஓன் ப்ளவுஸ் தான் வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதும், இதுக்கான ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் நெட் கிளாத் வந்து தனியாக ஒரு மீட்டர் வந்து எடுத்திருந்தேன். அந்த நெட் கிளாத்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக் டிசைன். பேக் நெக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் வந்து கட் கட் ஒர்க் மாடல் கொடுத்துட்டு பேக்கில் வந்து நாட் வச்சுருந்தேன். இந்த நாட் வந்து நம்ம ஏன் நான் ஏன் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இடத்துல ஒரு ஊக் மாதிரி வந்து போடலாம், இல்லைன்னா பட்டன் மாதிரி வச்சு இந்த மாதிரியும் போடலாம். ஆனால் நம்ம போடும்போது இந்த நெட்டு வந்து நமக்கு லூஸ் கொடுக்கணும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போதே நெட் கிளாத் எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதில் வந்து ஒரு பக்கம் வந்து நமக்கு லூஸ் கொடுக்காது நெட் கிளாத். ஒரு பக்கம் வந்து கிராஸில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அந்த சைடில் தான் நம்ம வந்து கிளாத்தே எடுக்கணும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அப்போ தான் வந்து போடும்போது நல்லா இப்படி நமக்கு வந்து விரிஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நாட்டு தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம போடும்போது நமக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் கேப் வேணும் இந்த இடத்துல அப்படின்னு நமக்கு தோணுச்சு அப்படின்னா அப்போ நாட் வைக்கிறப்ப தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். நமக்கு வேணுங்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வந்து நம்ம இதை வந்து பண்ணிக்கலாம். அதனால் வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு ரோ ரோப் மட்டும் கொடுத்து நாட் மட்டும் நான் நெட்லேயே வந்து வச்சுட்டேன்.
இதுக்கு வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்கேலப் டிசைனு நம்ம ஸ்கேலப் டிசைன் ஸ்டிச் எப்பயும் போல் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாட் வச்சு நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்டு கிளாத் வந்து நான் தனியாக ஒரு மீட்ரு எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து லைனிங்கும் வந்து சேம் கலரில் வந்து போட்டிருக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுக்கு வேறு கலர் லைனிங்கு, ஸ்லீவுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலர் லைனிங் தான் நான் வந்து போட்டிருக்கேன். நம்ம போட்டு நான் நெட்டு மட்டும்தான் ஃப்ளீட்ஸ் எடுத்தேன். லைனிங்கில் வந்து நான் ஃப்ளீட்ஸ் வந்து எடுக்கலை. அதனால் லைனிங் வந்து நமக்கு அப்படியே தான் இருக்கும். நமக்கு கையை ஒட்டி இந்த மேலே இருக்கிற பஃப் மட்டும்தான் வந்து அந்த நெட்டில் ஸ்டிச் பண்ண பஃப் மட்டும்தான் வந்து நல்லாவே வந்து நமக்கு அந்த சுருக்கம் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு எவ்வளோ ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸோட தையக்கூலி இரநூத்தி நாற்பது ரூபாய். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு லைனிங் நான் தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கு நீங்கள் வந்து லைனிங் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதோட அதோட நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். நெட் கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ருபீஸ் ஒரு மீட்டரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மீட்டருமே நான் வந்து யூஸ் பண்ணனான்னு கேட்டிங்கன்னா பப் ஸ்லீவுக்கு வந்து எனக்கு வந்து அரை மீட்டருக்கு மேலேயே வந்து தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் பேக் நெக்குக்கு கிராஸில் கட் பண்ணேன், கொஞ்சம் not cut பண்ணேன். இது போக கொஞ்சம் தான் வந்து துணி வந்து இதில் ஒரு மீட்டரில் வந்து மீதி இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப் ஸ்லீவ் வந்து எது எடுத்தாலுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். பப் ஸ்லீவுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வந்து இந்த ஸ்லீவ் டிசைனுக்கு போட்டிருக்கேன். பேக் நெக் டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா இந்த கேன்வாஸ் கொடுத்து ஸ்கேலப் டிசைன் ஸ்டிச் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் நெட் ஃபேப்ரிக் கொடுத்து அதை கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் இந்த வளைவு கொடுத்து அதுக்கு வந்து ப நம்ம வந்து கிளாத் கொடுத்து அட்டாச் பண்ணிவிட்டு நாட் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம இது பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒர்க் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இப்போ ட்ரெண்டிங் மாடலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நெட் ஒர்க் நெட்டு வச்சு தான் வந்து டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சாதா ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். கஸ்டமர் வந்து கொஞ்சம் அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுனால இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் தான் ஆர்டர் வாங்கிட்டு வந்தது. இப்போ வந்து நைட் வந்து டெலிவரி கொடுக்கணும். இது ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு போய் டெலிவரி கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா வந்து நாளைக்கு மார்னிங் வந்து டெலிவரி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு சாதா ப்ளவுஸ், சாதா இல்லை, அதுக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் ஆரி ஒர்க் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்களே வந்து இப்போ கிளாஸ் போய் கற்று முடிச்சுட்டு ஆரி ஒர்க் போட்டுட்ருக்குறாங்க அப்படிங்கிறதுனால அவங்களே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஸ்டிச்சிங் ஒர்க் மட்டும்தான் நமக்கு. நம்ம வந்து ஆரி ஒர்க் ஸ்டிச் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் கைடு யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணால் தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஜரியில தான் வந்து கரெக்டாக நம்ம வந்து தையலே வந்து போடணும். அப்போ தான் நமக்கு வந்து அது சரியாக வரும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்குக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜரியில் தான் வந்து நான் கரெக்டாக அப்படியே தையல் போட்டு எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து அதிகமாக வந்து வாங்குறேன் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதோட. ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி ஆகும். ஏன்னா வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து இன்னுமே நமக்கு ஒர்க் அதிகமாக இருக்கும். என்னோடய ஒர்க்கிங் டைமை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸஸ்க்கு எல்லாமே வந்து ரேட் வந்து வாங்கிக்குவேன். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குமே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும். கட்டிங் ஒர்க்குமே வந்து லேட் ஆச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணுறதும் வந்து கரெக்டாக இந்த ஷேப்புக்கு இந்த சைஸ்க்கு கரெக்ட் கட் பண்ணி எடுக்கணும். கஸ்டமர் வந்து வேற ஒரு அளவு வச்சு மார்க் பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து சேம் அதே அளவு ப்ளவுஸ் மார்க் பண்ண அளவு ப்ளவுஸே நம்மக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேற ஒரு அளவு இருந்தது அப்படின்னா அது மாற்றி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து அது அதுக்கு ஈக்குவலாக பார்த்து கரெக்டாக கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு நமக்கு டைமிங் ஆகும். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்குமே வந்து அந்த சென்டர் பாயிண்ட் நம்ம வந்து கரெக்டாக பார்க்கணும். அந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக பார்த்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு அது சரியாக வரும். இப்போ இந்த ஸ்லீவ் ஆகட்டும், ஃப்ரண்ட் நெக் ஆகட்டும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக் ஆகட்டும், இந்த சென்டர் கரெக்டாக வந்து பார்க்கல அப்படின்னா நமக்கு அந்த டிசைனே வந்து கொஞ்சம் கரெக்டாக வராது, சொதப்பின மாதிரி ஆகிடும். அதனால ரொம்பவே வந்து பொறுமையாகவும் கேர்ஃபுல்லாகவும் தான் வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சாரியில் வந்து ரெண்டு இது வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப நாளாக வந்து ஒரு சாரியை எடுத்து வச்சுருந்தேன். அந்த சாரியில் வந்து எனக்கும் எங்கள் பொண்ணுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒட்டுக்கா ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரியில் முந்தி வருது இல்லைங்களா, அந்த முந்தியும் ப்ளவுஸ்க்கு கொடுத்த பாட்டும் வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். மீதி இருந்த கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலரை மீட்ரு இருந்தது. அந்த நாலரை மீட்டரில் முந்தியும் ப்ளவுஸுக்கு கொடுத்ததையும் கட் பண்ணி எடுத்தது போக நாலரை மீட்ரு இருந்தது. அந்த நாலரை மீட்டரில் சாரி நா நாலு மீட்ரு தான் இருந்தது. அந்த நாலு மீட்டருக்கு எங்கள் பாப்பாவுக்கு வந்து எனக்கு வந்து ரெண்டரை மீட்ரு எடுத்துக்கிட்டேன். எங்கள் பொண்ணுக்கு வந்து ஒன்றரை மீட்ரு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அட்டாச் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த டெலிவரி முடிச்சோடனே வந்து டெலிவரிக்கு கொடுத்தோடனே வந்து இதையும் வந்து ஸ்டிச் பண்ணி தான் எடுத்து வச்சுட்டு படுக்கணும். ஏன்னா வந்து ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிறதுக்கு வேணும், ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்குது. ஸ்லீவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கரை போர்ஷன் தான். எங்கள் பாப்பாவுக்கு சின்ன கரை வந்து கொடுத்துட்டேன், நான் வந்து பெரிய கரையாக வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த ட்ரெஸ்ஸோட மாடலும் வந்து பார்த்துடலாம்.
இப்போ இந்த ட்ரெஸ் தான் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்குது. இது வந்து எனக்கும் அந்த அந்த கட்டிங் ஒர்க் வந்து எங்கள் பொண்ணுக்காகவும் வந்து எடுத்து வச்சுருக்குது. இந்த மாதிரி தான் அதிகமாக வந்து சாரீ எடுத்தால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்குவோம். அதே மாதிரி பார்டரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே கொஞ்சம் பெரிய பார்டராக இருந்தது. அது போக நான் வந்து மேலே இருந்த பார்டரையும் எடுத்து கீழேயே வந்து அட்டாச் பண்ணிட்டேன். மேலே வந்து சும்மா வந்து ஒரு எனக்கு வந்து அதிகமாக டிசைன்ஸ் எல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறனால வெறும் பாப்பா மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்லீவ் பார்த்திங்கன்னா எல்போ ஸ்லீவ் வந்து வச்சு, சாரி பெரிய கரை இருக்குது, அதனால் அந்த பெரிய கரையை அப்படியே வந்து இதுக்கு வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்குகிறேன். நம்ம சாரியில் வந்து லாங் ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதில் வந்து எக்ஸ்ட்ரா டிசைனில் இது பண்ணல. ஒருவேளை டிசைன் பண்ணோம் அப்படின்னா கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக லைனிங் போட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஷால் வந்து நமக்கு தேவைப்படும். ஷால் வந்து எந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஷால் வந்து ரெண்டு மீட்டர் வந்து நான் வாங்கியிருக்கேன். நெட் ஃபேப்ரிக்கில் தான் வந்து ரெண்டு மீட்டர் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டு மீட்டருமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என் பொண்ணுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கட் பண்ணியிருக்கு. இதில் வந்து ஒரு நம்ம வந்து கீழ் போர்ஷனுக்கு மட்டும் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெட் ஃபேப்ரிக்கில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து கரெக்ட் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், ஒரு மாதிரியாக இருக்காது. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீ சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.